குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டார்ச்சர்லேயே பெரிய பெரிய டார்ச்சர் எதுனா ஃபோன் டார்ச்சரும் லோன் டார்ச்சரும் தான். அது என்ன ஃபோன் டார்ச்சரு அப்படின்னா, ஒரு காலத்தில் தேவைக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அவன் சொல்கிறத நம்ம ரீசார்ஜ் பண்ணிட்டே ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கிறது ஃபோன் டார்ச்சர். லோன் டார்ச்சர்னால் ஒரு பொருளை இஎம்ஐயில் வாங்குகிறோம், அதை கரெக்டாக கட்டலைன்னா ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறாங்க, வீட்டுக்கு ஆள் விடுறாங்க, அதெல்லாம் சரிதான். நம்ம நம்ம மேலே தப்பு இருக்குது, அதனால் அவன் வந்து டார்ச்சர் பண்ணுறதுல ஒரு நியாயம் இருக்குது. கரெக்டாக கட்டினா அப்பவும் டார்ச்சரு. அப்போ இப்போ இதை விட அதிகமான டார்ச்சர் தான் இருக்குது. ஒழுங்காக இஎம்ஐ கட்டிட்டோம்னா போதும். வாங்கும்போது ஒருத்தர்கிட்ட வாங்குகிறோம், ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம், இஎம்ஐ ஒழுங்காக முடிக்கிறோம். முடித்ததுக்கப்புறம் நூற்றுக்கும் மேற்பட்ட பேர் ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நிம்மதியாக சாப்பிட முடியல, மதிய நேரம் கொஞ்ச நேரம் தூங்க முடியல, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு பாத்ரூம் போக முடியல, ஃபோன் அடித்து டார்ச்சர் பண்ணுறாங்க. யாருன்னு வந்து பார்த்தா இவங்க. இது நியாயமா? இது கிடையாது. சரியா? அப்போ லோன் டார்ச்சர் டார்ச்சர் தான். அப்போ லோனுன்னா என்ன? இஎம்ஐ அப்படின்னா என்ன? கடன். கடன்னா நம்ம ஜோதிட ரீதியாக எப்படி பார்க்கலாம்? ஆறாம் பாவம் வந்து கடனை வந்து குறிக்கக்கூடிய இடம் சொல்லுவோம். ஆறாம் இடம், ஆறாம் இடத்து அதிபதி, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் ப்ளஸ் கேது, கடனை குறிக்கக்கூடிய கிரகம் கேது. இதில் கேது மட்டும் தான் சம்மந்தப்படுறாரு, ஆனால் எல்லா கிரகமுமே சம்மந்தப்படும். ஏன்னா ஆறாம் இடத்துல எந்த கிரகம்னாலும் போய் உட்காரலாம் இல்லையா? எப்படி? ராகு இருந்தால் இந்த இருக்கிற கடனை பெருசுப்படுத்துவார். சரியா? சூரியன் இருந்தால் அரசு வழியில் கடன், அரசாங்க வழியில் கடன். சரி. சுக்கிரன் இருந்தால் சொகுசு வாழ்க்கைக்காக கடன். குரு இருந்தால் குழந்தைகளுக்காக கடன். செவ்வாய் புதன் இருந்தால் சொத்து பத்துக்கு மேலே கடன். இப்படி எல்லா கிரகங்களுமே ஏதாச்சும் ஒரு வகையில் சம்மந்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். சரி, இப்போ லோன் டார்ச்சர் அந்தளவுக்கு பெரிய டார்ச்சராக இருக்குது. இஎம்ஐ வாங்கினாலும் பிரச்சனை, வாங்காட்டினாலும் பிரச்சனை, கரெக்டாக கட்டினாலும் பிரச்சனை, கட்டாட்டினாலும் பிரச்சனை. ஒரு பத்திரத்தை வச்சு வீட்டு லோன் வாங்கணும்னா ஆறு மாதம் ஏழு மாதம் ஒழுங்காக கட்டினோம்னா போதும், உங்களுக்கு ஆஃபர் வந்திருக்கு, பூஸ்டப் கிடச்சிருக்கு, மேற்கொண்டு மேற்கொண்டு வாங்குங்க, நம்மளை தெருவில் விட்டுறணும். அதாவது நல்லா இருக்க வாழ விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்குது. ஏன்டா இவ்வளோ ஆதங்கமாக பேசுகிறேன்னு பார்த்தா நானும் அது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டவதே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒழுங்காக வாங்கி கட்டிட்டு பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு ஆள்கிட்ட சொன்னோம்னா போதாதா? லோன் வாங்கும்போது நம்ம வாங்குகிறோம் கட்டுறோம், ஒரு ஆள்கிட்ட தான் பேசுகிறோம். லோன் முடித்ததுக்கப்புறம் ஓ ஓராயிரம் ஃபோன் வருது. ஒரு ஆள்கிட்ட சொன்னால் அவங்க டீமில் எல்லா பேர்ட்டையும் சொல்லணும், சார் அவர் லோன் வேணாம்ட்டாரு, வேணும்னா வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாருன்னு. அதை சொல்லியுமே திரும்ப திரும்ப வந்து அவங்க அடுத்தடுத்து ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்கிறது நியாயமே இல்லை. அவனுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும், அவசர வேலை இருக்கும், வண்டியில் போயிட்டு இருக்கான். இவங்க வாட்டுக்கு ஃபோன் அடிச்சுட்டு யாருன்னு பார்த்தா இவங்க நம்ம அவசர வேலையெல்லாம் கெட்டு போகுது. எந்த ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியல. அப்போ ஃபோன் டார்ச்சரும் லோன் டார்ச்சரும் இப்போ பெரிய டார்ச்சராக போச்சு. இது வந்து கடன் அப்படிங்கிற ஒரு பிரிவில் சேருது அப்படிங்கிறக்காக இந்த டை டைட்டில் எடுத்துருக்கிறேன். அப்போ ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்தில் அது ஆறாம் பாவம் எந்த பாவமாக இருக்கணும் அப்படின்னா எந்த பாவமானாலும் இருக்கலாம். எல்லா பேருக்குமே கடன் உண்டு, யாருக்குமே கடன் இல்லைலாம் கிடையாது. அதுலேயும் குறிப்பாக ரொம்ப அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கி கடைசி வரைக்கும் தப்பிக்க தப்பிக்கவே முடியாமல், கட்டவும் முடியாமல், மீளவும் முடியாமல் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த பதிவு அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. யாரால் தப்பிக்க முடியலை அப்படின்னா, சுக்கிரன் வீடுகளில் இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அவங்க கடன் வாங்கினாங்கன்னா தப்பிக்க முடியலை. புதனுடைய வீடுகளில் இருந்தால் க இருந்து க ஒரு திசை நடத்த ஒரு கிரகம் திசை நடத்தும் போது லோன் வாங்கினா தப்பிக்க முடியலை. சந்திரனின் வீட்டில் இருந்து கடகத்தில் உட்காந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது லோன் வாங்கினா தப்பிக்க முடியலை. சனியுடைய வீடுகளில் இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அது எந்த கிரகமானாலும் இருக்கலாம், நான் சொன்ன வீடுகளில் எந்த கிரகமானாலும் இருக்கலாம், லோன் வாங்கிட்டோம்னா கட்ட முடியலை அல்லது அதுலேருந்து மீள முடியலை அப்படிங்கிற மாதிரி போகுது. பாக்கி இருக்கிற ஆறு வீடுகளை விட்டாச்சு, மொத்தமே இருக்கிறது பன்னெண்டு வீடு தான். இதில் சூரியன் வீடை விட்டாச்சு, குரு குருவுடைய வீடுகள் ரெண்டு வீடுகளை விட்டாச்சு, செவ்வாயுடைய வீடுகளை விட்டாச்சு. சரியா? இப்படி கணக்கு போயிட்டுருக்கு. சார் ஏழு வீடு சொல்லிட்டு பாக்கி இருக்கிறது அஞ்சு வீடு மட்டும் தான் தப்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சரி, எந்த கிரகம் எப்படி இருந்தால் எதுக்காக கடன் வாங்குறாங்க அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமாக பார்த்துடலாம். இப்போ குஜாதி ஐவர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? குஜாதி ஐவர்கள்னு சொன்னால் சூரிய சந்திரன் வந்து ஒளி கிரகங்களை அவங்கள விட்டுறலாம், ராகு கேதுக்களை விட்டுருக்கலாம், அவங்க சாயா கிரகங்கள் நிழல் கிரகங்கள் அவங்கள விட்டுறலாம். பாக்கி இருக்கிறது அஞ்சு கிரகங்கள், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இந்த அஞ்சு பேர் வந்து தேவைக்காக யூஸ் பண்ணுற மாதிரி ஆகுது. இப்போ செவ்வாயை வச்சுன்னா சொத்து பத்து மேலே கடன் வாங்குகிறோம், நிலத்து மேலே கடன் வாங்குகிறோம், பூர்வீக சொத்து மேலே கடன் வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். புதனும் அதே தான், காளி மனை நிலம் அதை குறிக்கும், ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து கல்வியை குறிக்கும், கல்விக்கு கடன் வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த புதன் கடன் வாங்கினா இவங்க வந்து பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்ஸு அவங்க பேர் மேலே கடன் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சரி, குருவாக இருந்தால் குருவும் வந்து ஸ்டூடெண்ட்ஸு கல்விக்காக கடன் தான், ஆனால் பெற்றோர்கள் வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏதாவது நான் சொல்கிறது ஆறாம் பாவத்தில், அதுவும் இந்த சுக்கிரன், புதன், சந்திரன், சனியுடைய வீடுகளை உட்காந்து குரு திசை நடத்தும் போது கடன் வாங்குறாங்க. அது குழந்தைகளுக்காக, படிப்புக்காக அல்லது குழந்தைகளுக்கு நகை வாங்குறதுக்காக அப்படிங்கிற மாதிரி பிரித்து பார்த்துக்கிறணும். புதன்னா சுயமாக அந்த எங்கு, புதன்னா இளமை இல்லையா, அந்த இளமையில் உள்ள அந்த பெண்களோ ஆண்களோ தங்களுடைய மேற்படிப்புக்காக அவங்களே வந்து எஜுகேஷன் லோனு அப்படிங்கிற மாதிரி போட்டு வாங்கிக்கிறாங்க, அவங்களே கட்டிக்கிறாங்க, பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்து போகும். குருனா பெற்றோர்கள் வாங்கி குழந்தைகளுக்காக செலவு பண்ணிட்டு பெற்றோர்கள் கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி போகும். சுக்கிரன் அப்படின்னா சொகுசு வாழ்க்கை, சொல்ல வேண்டியதே இல்லை. மனைவிக்காக ஏதாவது வாங்கி கொடுக்குறது, அல்லது வீடு வாசல் கட்டுறதுக்காக லோன் வாங்குறது, வீட்டு பத்திரத்தையே அடகு வச்சு லோன் வாங்குறது, இப்படிங்கிற மாதிரி போகும். சனி அப்படின்னா தொழில் கடன், பிஸ்னஸ் லோனு அப்படிங்கிற மாதிரி போகும். அல்லது பார்ட்னர்ஷிப்பு, இண்டஸ்ட்ரீஸு அது சம்மந்தப்பட்ட லோனு அப்படிங்கிற மாதிரி போகும். இப்போ எல்லாத்தையுமே சொல்லிட்டே நினைக்கிறேன். அப்போ கடன் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் வருது.
இது ஆறாம் பாவம் சம்மந்தப்படுது, ஆறாம் பாவ அதிபதி சம்மந்தப்படுறாரு, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் சம்மந்தப்படுது. இந்த இடத்துல ராகு கேதுகள்லாம் இருந்தால் கேதுனாலே கடன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். சனி இருந்தால் அதை பெருசு அது கலகம் உண்டு பண்ணுது, பிரச்சனையை உண்டு பண்ணுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ராகு இருந்தால் இருக்கிற கடனை பெருசுப்படுத்துது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சந்திரன் மனசுக்கு காரகன் இல்லையா? மனசு இருந்தால் தானே கடன் வாங்குறதுக்கு ஒரு எண்ணமே வரும், இல்லைன்னா வராதில்ல. அப்போ சந்திரனும் ஒரு வகையில் கடனுக்கு சம்மந்தப்படுறாரு. சுக்கிரன் வந்து ஒரு ஆசை, அதுக்காக இது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரகங்களுமே பிரித்து இது பண்ணிக்கலாம். இதில் விடுபட்டு போனது என்னன்னா செவ்வாய். சரியா? செவ்வாய்னா எப்படியும் கொஞ்சம் கோபக்காரன் தான் இருந்தாலும் நேர்மையான முறையில் எப்படி மா மான ரோசம் கௌரவத்துக்காக அதை அடைக்கணுங்கிற ஒரு வைராக்கியம் இருக்கும். குரு இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் ஏமாற்றம் இருக்கும், இருந்தாலும் அவரும் கட்டிடுவார். சூரியன்னா எப்பயுமே வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இதை எடுத்துக்கலாம். அப்போ எல்லா கிரகங்களுமே கடனுக்கு சம்மந்தப்படுது. எல்லா வீடுகளுங்கிறத விட குறிப்பாக அந்த ஏழு வீடுகள் வந்து கடனை அதிகப்படுத்துது. மற்ற எல்லா பாக்கி இருக்கிற அஞ்சு வீடுகளும் கடனை கொடுக்கும், அதை தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தியாக இருக்கும். நான் சொன்னது குருவுடைய வீடுகள், செவ்வாயுடைய வீடுகள், ப்ளஸ் சூரியனுடைய வீடு சிம்ம வீடு. இந்த அஞ்சு வீடுகள் மட்டும் இருந்து ஒரு கிரகம் தசை நடத்தும் போது வாங்கின கடன் கட்டுக்குள்ளே இருக்கும், நம்மளால் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தகுதி இருக்கும். அந்த அதில் உள்ள தசை, அதில் உள்ள ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தும் போது கடன் வாங்கினோம்னா அதுக்கு அந்த திசை முடியறதுக்குள்ளேயே கட்டி முடிச்சிடலாம். பாக்கி இருக்கிற ஏழு வீடுகள்ல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அந்த கடன் கட்ட முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சு போகும். அதுக்கு வீடு கொடுத்த வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் அமைப்பு பொறுத்து தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு கிரகமும் நான் சொன்ன வீடுகளில் உட்காந்து யாருடைய நட்சத்திர சாரத்தில் உட்காந்து திசை நடத்துகிறாங்கிறத பொறுத்து இருக்குது. இதில் செவ்வாயோட நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் கடனை கட்டிடுவாங்க, சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தால் கட்டிடுவாங்க. மற்றபடி சந்திரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம், ராகு கேதுடைய நட்சத்திரங்கள் இருந்து திசை நடத்தும் போது அது ஆறாம் பாவமாகவும் அமைஞ்சு நான் சொன்னக்கூடிய வீடுகளை கிரகத்துடைய வீடுகளாகவும் இருந்து கடன் வாங்கினா அவங்க கட்ட முடியாமல் சிரமப்படுவாங்க. அடுத்தடுத்து வர்ற திசைகளும் சப்போர்ட் பண்ணாமல் போனால் கடன் பெருசு ஆகிட்டே போகும் வழியாக எந்திரிச்சு வர முடியாது. அடுத்து வரக்கூடிய திசை சப்போர்ட்டிங்காக இருந்தால் மட்டும்தான் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக உதாரணத்துக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து எடுத்துக்காட்டெலாம் போட்டு விளக்க முடியாது. இது ஒரு ஃபார்முலா மாதிரி. ஏன்னா ஃபார்முலாவாக சொல்கிறதுக்காக ஒரு வீடியோ போடுறோம், அதில் உதாரண ஜாதகம் போட்டு விளக்குங்கன்னு வர சொல்லிக்கிறாங்க. நானூற்றி சுத்த வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் இரநூத்தம்பது வீடியோக்கு மேலே வந்து உதாரண ஜாதகம் போட்டு தான் பேசியிருக்கிறேன். அதை பார்க்க மாட்டாங்க. ஃபார்முலாவுக்காக ஏதாவது ஒரு வீடியோ போடும்போது இதில் நீ உதாரண கதை போல வேண்டாம், நீ பேசுகிற கதை போல இருக்குது, உதாரண ஜாதகம் போட்டு விளக்கு அப்படிங்கிற மாதிரி கிளம்பிடுவாங்க. இவங்களெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியலை. அதனால் இது வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். கடனில் இருக்கிறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். புதுசாக வந்து கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் கொஞ்சம் யோசனை பண்ணி செயல்படுங்க அப்படிங்கிறக்காக விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.